So hi guys, நம்ம வந்து சாரதாஸில் நைட்டி எடுத்திருந்தோம்.
Hi, நைட்டி திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சாரதாஸ் பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கோங்க.
ஸோ வாங்க பார்க்கலாம்.
நம்மளுடைய ஃபேவரட் ஒரு ஷாப்பிங் கடைனா ஆல் டைம் வந்து அது வந்து நம்ம சாரதாஸ் மட்டும்தான். அதுலேயும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா நைட்டி செக்ஷன் தான்.
ஸோ நாங்கள் வந்து சாரதாஸில் வந்து நைட்டிஸ் தான் எடுத்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆமாம், நைட்டிஸ் பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்போ நிறைய கடைகளில் வந்துருச்சு, இருந்தாலும் சாரதாஸ் நைட்டி எடுக்கிறது நாங்கள் ரொம்ப வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது என்னமோ அங்கே ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. ஸோ இப்போ நாங்கள் என்ன கலெக்ஷன்ஸு நைட்டி எடுத்திருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். இது இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் டைப்பில் இப்போ வந்திருக்கிற நைட்டி. நம்ம ஜென்ரலாக நைட்டி போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இப்போ வந்து ஃப்ராக் டைப்பில் இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி மூவிங்காக இது இருக்குது. நல்லா காட்டன் தான், ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் நைன்ட்டி. இதுலேருந்து டென் பர்சன்ட் உண்டு. ஆடி வரைக்குமே இந்த டென் பர்சன்ட் உண்டு. இது ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ வந்து நம்ம இன்னொரு நைட்டி வாங்கியிருக்கோம். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா nine fifty nine
ஏ நைன் ஃபிஃப்டி நைனில் ஃபோர் ஃபிஃப்டி இங்கே இருக்கு பாரு.
four fifty.
அடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னா இது இது வந்து என்னோட சிஸ்டர் வாங்கியிருக்காங்க. இதுவும் வந்து ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டி. இதுக்கும் வந்து டென் பர்சன்ட் உண்டு. அடுத்த குடும்பம்
ஸோ இது ஒரு நைட்டி. இதோட காஸ்ட்டு வந்து six ninety.
Six ninety. ஆமாம், இது கொஞ்சம் கூட சிக்ஸ் நைன்ட்டி. இது இந்த மாடலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் நைட்டினா ரோஸ் கலரில்.
அடுத்து
ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி.
சிக்ஸ் தேர்ட்டி. இது வந்து என்னோட சிஸ்டருக்கு. மொத்தம் நாங்கள் ஆறு நைட்டி எடுத்தோம். எனக்கு மூணு, எங்கள் அக்காவுக்கு மூணு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த நைட்டியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி. ஸோ இதோட கலர் பார்க்கறதுக்கே பிங்க்கு தான், பட் என்னமோ டார்க் பிங்க் பர்பிளாக சேர்ந்த மாதிரி ஒரு கலர்.
ஆமாம், இது வந்து எனக்கு எடுத்தது. ஃபுல்லாக ப்ளைனாக இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து இதுக்குள்ளே விலை கம்மி, த்ரீ எயிட்டி. த்ரீ எயிட்டி ரொம்பவே நல்லா இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிச்சன் வந்துச்சு.
முடிஞ்சிருச்சு எல்லா நைட்டியும்? இல்லை, இன்னும் ஒன்று இருக்குமே, எல்லோ கலர் நைட்டி. இன்னும் ரெண்டு இருக்கு,
அப்புறம்
இன்னும் ரெண்டு நைட்டி இருக்கு. இது வந்து ஃபேவரட் கலர், இது எனக்கு எல்லோ கலர். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா காணும் ஃபோர் தேர்ட்டி.
ம்
ஸோ இது ஒரு நைட்டி. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி.
இது வந்து அந்த ஃப்ராக் டைப் மாடல் தான். இப்போ ஹெவி மூ மூவிங்கில் இருக்குன்னு அவங்களே சொன்னாங்க. நிறைய வந்து இந்த ஃப்ராக் டைப் மாடல் வருதுங்க, ஆனால் உடனே உடனே தீர்ந்துருது அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ இந்த கலர்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது சில நைட்டிங்கெல்லாம்.
ஆமாம், நாட்டு இருக்கு, பின்னாடி நாட் கட்டிக்கலாம் நம்ம.
ஸோ ஃப்ராக் மாதிரி கூட நைட்டிஸ்லாம் வந்துருச்சு இப்போ.
அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேங்க. அதாவது லேடிஸ்க்குன்னு நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம், இல்லை வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் ஏதாவது நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டீஸை வந்து கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா டைம் ஆச்சு, சீக்கிரம் கிளம்புங்க, இன்னும் இவ்வளோ பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு நம்மளை வந்து ஒரு வழி ஆக்கிடுவாங்க. ஸோ பெஸ்ட் டைம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் எடுமா, அதுக்கு பெஸ்ட்டு டைமிங் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு இவங்க ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி வராங்கன்னா நம்ம அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். இது வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இன்றைக்கி இவ்வளோ கூட்டிகிட்டு போயிட்டு சீக்கிரம் வாங்க, ஏன் இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அதில் நமக்கு பார்த்தீங்கன்னா பொறுமையே போயிடும். அதனால கேர்ள்ஸ் லேடிஸ் உங்களுக்குன்னு நீங்கள் பர்சனலாக வாங்க போகிறீங்கன்னா கிட்ஸை வந்து ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு அப்புறமா நம்ம வந்து போய்க்கலாம்,
அதே மாதிரியும் எங்கள் எல்லாம் சின்ன குழந்தைங்களாம் ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டு இவங்க பாட்டுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக போய் சுற்றுவாங்க.
ஜாலியாக இருப்போம். கண்டிப்பாங்க. ஏன்னா நமக்கும் வந்து இந்த டிப்ரெஷன்லாம் இருக்கும். இவங்க ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போயிட்டு வாங்க,
நாங்களும் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருப்போம்.
ஜாலியாக இருங்க. ஆமாம்,
ஸோ நெக்ஸ்ட்
நாளைக்கு வந்து அர்ஜென்ட்டாக சில திங்ஸ்லாம் வாங்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வந்து ஆக்சுவலி சாரதாஸ் போக வேண்டியது இருந்தது. அதனால இந்த குட்டி இழுத்துட்டு போயாச்சு இன்னைக்கு. ஸோ ஆமாம், இவ்வளோதாங்க நைட்டி கலெக்ஷன்ஸு.
இழுத்துட்டு போகல, நான் தான் கேட்டேன் கூட்டிகிட்டு போனேன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நான் நிறைய இடத்துல எடுத்திருக்கேன், இருந்தாலும் பர்சனலாக எனக்கு சாரதாஸில் எடுக்க ரொம்பவே பிடிக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா
ஸோ உங்களுக்கும் சாரதாஸில் பிடிக்கும்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா நாங்கள் ஒரு ரெண்டு மேட் வாங்கினோம். ரெஸ்ட் ரூம்க்கு இந்த வா ரெஸ்ட் ரூம் வெளியிலலாம் அந்த மேட் வைப்போம்ல, அதுக்கப்புறம் கிச்சனுக்கெல்லாம் வைப்போம்ல.
வாஷ்ரூம், ஆமாம், மேட் வந்து
ஸோ அதுக்காக நாங்கள் வந்து மேட் வாங்கிட்டோம்.
மேட் ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் கொஞ்சம் மாதம் யூஸ் பண்ணிவிட்டு மேக்ஸ் வந்து மேட் வந்து நான் அதிகம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இது நம்ம பாத்ரூம்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா இது கொஞ்ச நாளைக்கு தான் வரும். அதுக்கப்புறமா நம்ம துவைச்சி துவைச்சி வருஷக்கணக்காலாம் வந்து மேட்டை யூஸ் பண்ணவே கூடாதுங்க. ஸோ அதுக்காக ரெண்டு மேட்டு நல்ல குவாலிட்டி நல்லாயிருக்கு.
ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் டென்.
ஒன் டென் இதுக்கும் வந்து டென் பர்சன்டேஜ் உண்டு, எல்லாத்துக்குமே டென் பர்சன்டேஜ் உண்டு சாரதாஸில் ஆடி முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதானே. சரி, ஓகேங்க, பாய். உங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நைட்டி கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கும்னு நான் நான் நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.